ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், விடாமுயற்சி நிச்சயம் பலனளிக்கும். திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டின் ஒலிம்பிக்கில் மாரத்தான் தேர்வு சுற்றில் பங்கு பெற பெத் ஆன் தகுதி பெற்றாள். இப்படிப்பட்ட போட்டிகளில் ஒரு பெண் வீராங்கனை கலந்து கொள்ள வேண்டுமென்றால் அவள் இருபத்தி ஆறு மைல் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து அடி தூரத்தை இரண்டு மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் கடந்திருக்க வேண்டும். பெத்தான் உற்சாகமாகத்தான் ஓட்டத்தை ஆரம்பித்தாள். ஆனால் இருபத்தி மூன்றாவது மைலை கடக்கும் பொழுது அவள் அதிக களைப்புற்றாள். கடைசி சுற்று வரை எப்படியோ சமாளித்து ஓடி வந்து விட்டாள். இரண்டு நிமிடத்திற்குள் அவள் ஓட்டத்தை முடிக்க வேண்டும். முடிப்பதற்கு இன்னும் இருநூறு அடிகள் உள்ள நிலையில் அவள் தடுமாறி கீழே விழுந்து விட்டாள். சுற்றி இருந்த கூட்டம் எழுந்திரு எழுந்திரு என்று கூக்குரல் இட்டது. கடிகாரம் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களை காட்டியது. இன்னும் ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரமே இருந்தது. பெத்தான் எழுந்து தள்ளாடி நடக்க ஆரம்பித்தாள். முடிவு எல்லைக்கு ஐந்து அடிகள் தூரம் மட்டுமே இருக்க, அதாவது இன்னும் பத்து வினாடி நேரம் மட்டுமே இருக்க, திரும்பவும் அவள் கீழே விழுந்தாள். மக்கள் கூட்டம் அவளை உற்சாகப்படுத்த அவள் தவழ்ந்து செல்ல ஆரம்பித்தாள். எல்லைக்கோட்டை தன்னுடைய கரங்களாலும் முட்டியினாலும் தவழ்ந்து தாண்டி விட்டாள். அவளது நேரம் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் ஐம்பத்தி ஏழு வினாடிகளாகும். வெறும் மூன்று நொடி பொழுதே எஞ்சியிருந்த நிலையில் அவள் போட்டியை வென்று ஒலிம்பிக் ஓட்டத்துக்கு தகுதி பெற்று விட்டாள். விடாமுயற்சியும் பொறுமையுமே தனது ஓட்டத்தை வெற்றிகரமாக முடிக்க அவளுக்கு உதவியது. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தஞ்சாவது வசனமும் முப்பத்தி ஆறாவது வசனமும், ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது என்று கூறுகிறது. எந்த ஒரு பரிசும் விடாமுயற்சி இருந்தால்தான் கிடைக்கும். எந்த ஒரு வாக்குத்தத்தமும் நாம் பொறுமையோடு காத்திருக்கும் போது மட்டுமே நமக்கு கைகூடும். எனவே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் வரை நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அன்பான தேவ ஜனங்களே, முயற்சியை கைவிடும் நிலைக்கு நீங்கள் வந்துவிட்டீர்களா? உற்சாகத்துடன் தொடர்ந்து முன்னேற ஆண்டவருடைய கிருபையை கேளுங்கள். நமது வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம் போன்றது. வழியிலே பெரிய தடைகளை நாம் சந்தித்தே ஆக வேண்டும். ஆனால் முடிவிலே பரிசு நமக்காக காத்திருக்கின்றது. எனவே நாம் நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. ஓட்டத்தை ஓட கிருபையை ஆண்டவரிடம் இருந்து பெற்றுக்கொண்டு விசுவாசத்துடன் அடியெடுத்து வைப்போம். அன்பின் தேவனே, நடந்து செல்லும் பாதையில் பாடுகள் வரும் பொழுது என் உற்சாகத்தை இழந்து விடுகிறேன். உம்முடைய உதவியுடன் கடைசி வரை விடாமுயற்சியுடன் உழைத்து ஒவ்வொரு காரியத்திலேயும் வெற்றியை சுதந்தரித்து கொள்ள உம் கிருபையை தாரும் என்று நாம் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.